வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சில்லி சிக்கன் தாங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், இது வந்து கடையில் வாங்கின சில்லி சிக்கன் பவுட்ருங்க, அது கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இதெல்லாமே சேர்த்து இல்லை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் போதுங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அந்த அளவுக்கு எடுத்தாவே போதும். ஒரு முட்டை ஒன்று ஊற்றி பிசைஞ்சுக்கலாங்க. சீரகத்தூள் சேர்த்துவேன். நம்ம செய்கிற அரை கிலோ சில்லி சிக்கனுக்கு கரெக்டாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திருக்கிறேன். பச்சை மிளகா, மல்லி இலை, கருவேப்பில் எல்லாமே எடுத்துருக்கேங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு நல்லா தட்டி போட்டுக்கலாங்க. காரம் வேணும்னா, இல்லை வேண்டாம் இதில் இருக்கிற காரமே போதுன்னா போடணும்னு தேவையில்லைங்க. எல்லா தூளுமே சேர்த்திக்கிறோம். கரம் மசாலா சேர்த்திருக்கிறோம். மல்லித்தூள், சீரகத்தூள், கறி மசாலா தூள் கூட கொஞ்சம் சேர்த்திருக்கிறேங்க. நான் வீட்லேயே அரைக்கிறது எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதுங்க. கடையில் வாங்கின சில்லி சிக்கன் பவுட்ரு எதுக்கு போட்டிருக்கிறேன்னா அதில் கொஞ்சம் கலர் கிடைக்குங்க. நம்ம வீட்டில் அரைக்கிறது அவ்வளோ கலர் வராது. அதுக்காக கொஞ்சமாக சேர்த்திருக்கிறேங்க. மல்லி இலை, இஞ்சி பூண்டு எல்லாமே கொஞ்சமாக தட்டி வச்சுருக்கோங்க. இப்போ பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையாக பிசைஞ்சிட்டு உப்பு சேர்த்திக்கணும். கடையில் வாங்குற தூளில் கொஞ்சம் இருக்கும், ஆனால் நம்ம சேர்த்துற தூளுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கணும். அளவாக எவ்வளோ அரை கிலோவுக்கு நம்ம போடுவோமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து இந்த இதெல்லாம் சேர்ந்து வர்றதுக்காக ஒரு முட்டை, முட்டை போடலினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. முட்டை போடும்போது அந்த அப்படியே பிரிஞ்சு வராதுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெய் கொஞ்சமாக காய வச்சுக்கலாங்க. ஏன்னா அந்த எண்ணெயை திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் கொஞ்சமாக காய வச்சுக்கிட்டு போடலாங்க. அதுக்கு முன்னாடி இதில் வந்து சிக்கன் போட்டு பெரட்டி ஒரு அரை மணி நேரம் வெளியிலேயே வச்சிடணுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ட்டு இல்லை, வெளியில் வச்சாவே போதுங்க. நல்லா காரம் ஏறிக்கும், நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டில் சில்லி சிக்கன் செய்வேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், என்னோட ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், அந்த ரெண்டு சேனலையும் பாருங்கள். அதில் தைப்பூசம் ஸ்பெஷல் கோலம் கொடுத்துருக்கேங்க. அதுலேயே வீடியோஸ் நல்லாயிருக்கும். விளாக் கொடுப்பேங்க அப்பப்போ. என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில், ஈஸி கலர் கோலம் சேனலில் அழகழகான கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க. அந்த ரெண்டு சேனலையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த SUVAI six, இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் அப்படிங்கிற இந்த மூணு சேனலையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். போட்டு நல்லா கிறிஸ்ப் ஆகணுன்ட்டு இல்லைங்க, அது வெந்து வர்ற டைமு வேகிற அளவுக்கு வச்சு எடுத்துக்கிட்டோம்னா போதும். ஒரு அதிகபட்சம் ஒரு நாலு நிமிஷத்துலேயே வெந்துருங்க கிட்டத்தட்ட. நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா போதும், நல்லாயிருக்கும். சிம்லேயே வேக வைக்கணுங்க, அப்போ தான் சிக்கன் முழுமையாக வெந்து வரும். ஹையில் வச்சிட்டோம்னா மேலே இருக்கிறது வெந்துடும், உள்ளுக்குள்ளே வேகாது. அதனால் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சில்லி சிக்கன் செஞ்சு பாருங்க. ஆனால் இது எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடணுங்க. ஏன்னா மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப பக்கத்தில் நிற்காமல் கொஞ்சம் தள்ளி நின்று செய்யுங்க. கொஞ்சம் கவனமாக செய்யணுங்க. சில்லி சிக்கன், வடை, போண்டா இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யும்போது சில டைம் வந்து தெறிக்கிறக்க நம்ம மேலே தெரிச்சிடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக செய்யுங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் கடையிலையும் வாங்குவோம். எப்போவாவது வீட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் சில்லி சிக்கன் நிறையா சாப்பிட்ணுன்னு நினச்சா வீட்டில் செய்வாங்க. கடையில் வாங்குறது கொஞ்சமாக சாப்பிடுவோம், வீட்டில் செஞ்சால் ஓரளவுக்கு நல்லா சாப்பிடுவோம். அதனால் வீட்டில் செய்வாங்க. இந்த சில்லி சிக்கன் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சுவையான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய வருங்க. Thank you thank you for வாட்சிங்.